லாம் அலைக்கும் மை மக்களே இந்த மாதம் முஸ்லீமாக பிறந்த எல்லாத்துக்கும் புனிதமான மாதம் மகத்தான மாதம் பொண்ணான மாதம் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு நன்மை செஞ்சாலும் அதுக்கு பல மடங்கு நன்மை அல்ல தாரான் ஆனால் எது செஞ்சாலும் அல்லாஹாவின் மட்டும் செய்யும் நேர்மையாக செய்யுங்க மறைமுகமாக செய்யுங்க ஏண்டா எல்லா மனிதர்களுக்கும் தன்மானம் சுயமரியாதை சொல்லி ஒன்று இருக்குது இந்த மாதத்தை யூஸ் பண்ணி இந்த புனிதமான மாதத்தை யூஸ் பண்ணி சம்பாதிக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது அது யாருன்னு தெரியும் நான் ஓப்பனாக சொல்கிறேன் இதே மாதிரி நிறைய பேர் மிக்கிறாங்க மெயினாக வந்து இந்த ஐஸ் லெப்பே இவருக்கு வந்து இந்த மாதம் வந்து போனஸ் மாதம் இப்போ நீங்கள் பார்க்க போகிற இந்த பயான் இந்த ஐஸ் லெப்பே மா சில பேர் இருக்கிறாங்க ஸ்ரீலங்காவில் அவங்களுக்கு சமர்ப்பணம் அடுத்த நோம்பு மாசம் வந்துட்டா ஆகப்பெரிய முசிபத் அல்லாவை பயந்து நிதானமாக நேர்மையாக செய்கின்ற பல மக்கள் இருக்கிறார்கள் ஒரு சில மக்கள் இந்த நோம்பு காலம் வந்துட்டா அவங்க பதினோரு மாசம் உதவி செய்ய மாட்டாங்க நோம்பு மாசம் வந்துட்டா தான் சொல்லுவாங்க மதரசா பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும் பாடசாலைக்கு பாடசாலை பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் பள்ளிவாசலுக்கு இஷ்டானியல் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பணத்தை எல்லாம் வசூலித்து மோசடி செய்கின்ற எத்தனையோ பேரை பார்க்கிறோம் அன்றான உறவுகளே சகோதரர்களே இந்த பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி தர்மத்தை இஸ்லாம் எந்த இடத்திலும் எனக்கும் உங்களுக்கும் போதிக்கவில்லை இன்னைக்கு தர்மம் செய்றாரு உடனே வீடியோ எடுத்து பேசுக்க போடுறாரு அன்றாட உறவுகளை சகோதரர்களே அவரிடத்தில் இப்போ கேட்ட சொல்ல என்ன தெரியுமா நான் இப்படி போட்டதால நிறைய உறவு ஹெல்ப்புகள் வருமா அல்லாஹை பயந்து கொள்ள வேண்டும் அல்லாவை பயந்து கொள்ள வேண்டும் இப்படி எத்தனையோ பேரை ஏமாற்றி உழைக்கின்ற உறவுகள் என்று உலகத்திலே இலங்கையில் இருக்கிறார்கள் அண்டான உறவுகளே சகோதரர்களே அதே போல இந்த தர்மம் விளம்பரப்படுத்துவதன் மூலம் இன்னும் ஒரு தீமை இருக்கின்றது என்று சமூகத்தில் எத்தனையோ ஏழைகள் இருக்கிறார்கள் கட்டாயமாக அவர்கள் கவனிக்கப்பட வேண்டும் ஆனா அவங்க சொல்ற காரணம் என்ன தெரியுமா மௌலவி எனக்கு ஹெல்ப் தேவை நான் ஏழை ஆனா எனக்கு விருப்பம் இல்ல என்ன போட்டோ எடுத்து என்ன வீடியோ எடுத்து நான் விரும்பல அந்த உதவி தேவையில்லை என்று சொன்னேன் பாதுகாக்க வேண்டும் இருக்கிறார்கள் ஒவ்வொரு ஊர்களையும் தேடி பாருங்கள் தேவையான உறவுகள் எத்தனையோ இருக்கிறார்கள் இருந்தாலும் அவர்கள் இந்த உதவியை விட்டு தூரமாக ஏன் தெரியுமா காரணம் நான் இந்த உதவி பணத்தை உதவி பொருளை எடுத்துக்கொண்டால் நாளை நான் விளம்பரமாக்கப்படுவேன் அன்றான உறவுகளே சகோதரர்களே இந்த இடத்தில் அவருடைய மானத்திலே கை வைக்கின்றோம் சகோதரனை போட்டோ போடுகின்றோம் அவருக்கு ஒரு அரிசி பேக்கை கொடுத்து விட்டு அதை போட்டோ போடுகின்றோம் இதனால் அவருடைய மானம் பாதுகாக்கப்படுகிறது நடிகர் இப்படி இந்த காபா எப்படி கணியமானதோ இந்த இடம் எப்படி கணியமானதோ இந்த நாள் எப்படி கணியமானதோ இந்த இபாதத் எப்படி கணியமானதோ அதைவிட கணியம் ஒரு மனிதருடைய மானம் அன்பான உறவுகளே சகோதரிகளே சர்வ சாதாரணமாக என்று விளம்பரம் செய்கிறோம் என்று எத்தனையோ எத்தனையோ சகோதரனுடைய சகோதரியனுடைய மானத்தை போக்குவது காட்சிகளை பார்க்க முடிகிறது கண்ணியமான உறவுகளே சகோதரிகளே இப்படி பல செய்தி இருக்கின்றது எனவே ஒன்றை ஆழ ஆழமாக பறிந்து கொள்ள வேண்டும் இந்த உலகத்தில தர்மம் செய்வதென்பதே மிக இலகு லேசா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிடுவோம் ஆனா மௌத்தாயிரம் வரைக்கும் மரணிக்கின்ற வரைக்கும் அதை பாதுகாப்ப இந்த உலகத்தில் கஷ்டம் அன்பான உறவுகளே சகோதரர்களே எனவே நாங்கள் கொடுக்கின்ற தர்மங்கள் நாங்கள் படித்த ஹதீஸ் எல்லோருக்கும் பாடம் தான் கொடுக்கின்ற தர்மம் வலது கருத்தினால் கொடுப்பது இடது கருத்துக்கு தெரியாமல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஹதீஸை மனதமிட்டு வைத்திருக்கின்றோம் அப்படி என்றால் நாங்கள் கொடுக்கின்ற தர்மத்தை விளம்பரப்படுத்துவதாகுமா சொல்லிக்காட்டுவதாகுமா அன்றான உறவுகளே சகோதரர்களே எனவே நாங்கள் கொடுத்த தர்மங்களை மரணிக்கின்றவரை பாதுகாத்து நாளை சாமத்தினாலையில் சின்னது ஃபிர்தோசி எடக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அதெல்லாம் நசிபாக்குவனாக